பிரான்சில் பூங்கா ஒன்றுக்குள் நடந்த ப*ங்கரம், பெண்ணை கடித்து குதறிய ஓநாய்கள். பாரிஸ் பிராந்தியத்தின் பிரபல துவாரி உயிரியல் பூங்காவில் 36 வயதுடைய பெண் ஒருவரை ஓநாய்கள் தாக்கி கடித்து குதறி படுகாயப்படுத்தியுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை பட்டப்பகலில் பூங்காவில் கூடியிருந்தவர்கள் எதிர்பாராத இந்த சம்பவத்தினால் பெரும் அதிர்ச்சியடைய நேரிட்டது. அந்த பெண் நடைப்பயிற்சியில் ஈடுபடுபவர் என கூறப்படுகிறது. பூங்காவில் கால்நடையாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்ட வாகனங்கள் மாத்திரம் பிரவேசிக்கின்ற வலயத்தினுள் அவர் எவ்வாறு சென்றார் என்பது தெரிய வரவில்லை. பூங்காவில் வசிக்கின்ற 4 ஓநாய்கள் அந்த பெண்ணை கடித்து குதறி காயப்படுத்தியுள்ளன. பூங்கா காவலர்கள் உடனடியாக தலையிட்டதால் அவர் உயிராபத்தான நிலையில் மீட்கப்பட்டிருக்கின்றார். துவாரி பூங்காவில் இரவு நேரத்தில் தங்கியிருந்து விலங்குகளை பார்க்கின்ற வசதிகளும் உள்ளன. அந்த பெண் அவ்வாறு அங்கு கூடாரத்தில் தங்கியிருந்தார் என்ற தகவல் வெளியானது. பாரிஸ் பிராந்தியத்தின் எவ்லின் மாவட்டத்தில் பரந்த பெரும் பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த விலங்கியல் பூங்கா பார்வையாளர்கள் தங்களது வாகனங்களில் பயணித்தவாறு காட்டு விலங்குகளை தரிசிக்கின்ற சஃபாரி வலயங்களையும் உள்ளடக்கியது. பார்வையாளர்களாகிய பெண் விலங்குகளிடம் சிக்க நேர்ந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.